மதுரையில் ஊரடங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து போக்குவரத்து சந்திப்புகளில் திடீரென ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர். விரைவில் மதுரையில் கொரோனா கட்டுக்குள் கொண்டுவரப்படும் என அமைச்சர் பேட்டி. இன்று முதல் ஒரு வாரத்திற்கு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்ட நிலையில் மதுரையில் பல்வேறு பகுதிகளில் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். மாவட்டந்தோறும் ஊரடங்கு நடைமுறைகளை கண்காணிக்க தமிழக அரசு அமைச்சர்கள் அடங்கிய குழுக்களை நியமித்திருந்தது. இந்நிலையில் மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் உள்ள போக்குவரத்து சந்திப்பில் வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி திடீரென ஆய்வு மேற்கொண்டார். வாகன தணிக்கையில் ஈடுபட்ட காவல்துறையினரும் போக்குவரத்து நடமாட்டம் குறித்து கேட்டறிந்தார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பொழுது முழு ஊரடங்கை மக்கள் நூறு சதவிகிதம் பின்பற்றி வருகிறார்கள் எனவும் மருத்துவ தேவைகளை தவிர பிற காரணங்களை சொல்லி மக்கள் வெளியே வரவில்லை. கோரிப்பாளையம் பகுதியில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை இருப்பதால் மருத்துவர்கள், செவிலியர்கள், அங்கு பணியாற்றக்கூடியவர்கள், நோயாளிகள் என இப்பகுதியில் அதிக அளவில் வாகனங்கள் செல்கிறது. மற்றபடி ஊரடங்கு நூறு சதவீதம் முழுமையாக மக்கள் பின்பற்றி வருகின்றனர். மக்கள் அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருகிறார்கள். கட்டுப்பாடுகளின்றி மக்கள் தேவைக்கு ஏற்ப காய்கறிகள் வீடு வீடாக சென்று வழங்கப்படுகிறது. ஆட்சியர், ஆணையர் அவ்வப்பொழுது ஆய்வு செய்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றனர். விரைவில் மதுரையில் கொரோனா கட்டுக்குள் கொண்டு வரப்படும் என கூறினார்.
பண்ணிட்டு இருக்காங்க. ஏ திரும்ப ஓகேவா? போட்டியா? ஆ போடாங்க, சொல்லலாம்.
தமிழகத்தினுடைய முதல்வருடைய தமிழக முதல்வருடைய வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கு மதுரை மாவட்டம் முழு ஊரடங்கு முழுமையாக நடைபெற்றிருக்கிறது. காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள், ஐஜி, மாநகராட்சி கமிஷனர், நம்முடைய எஸ்பி கூடுதல் கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளர் மற்றும் உள்ள அம்மார் டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஏ, காவல் காவலர் முதற்கொண்டு அத்தனை பேரும் இதில் முழுமையாக ஈடுபட்டு மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவில் மருத்துவர் மருத்துவமனைக்கு செல்ல செல்பவர்களும் அதை போல் அத்தியாவசிய பொருளை ஒன்று ரெண்டு பேர் அந்த தேவை தவிர ஆண்கள் பொதுமக்களுடைய நடமாட்டம் என்பது நூறு சதவீதமாக இல்லை. எங்கேயுமே இல்லாமல் நான் காலையிலிருந்து எல்லா பகுதிகளுக்கும், புறநகர் பகுதிகளுக்கும் மாநகர பகுதியில் ஆய்வு செய்து கொண்டிருக்கும் போது அத்தனை காவல்துறை அதிகாரிகளும் இன்றைக்கு முழு ஒத்துழைப்பு தந்திருக்கிறார்கள். அதை போல் மக்களுக்கு தேவையான காய்கறிகளை தேவைப்படும் பொருளை மாநகராட்சி கமிஷனரும் மாவட்ட ஆட்சியரும் அந்த பணிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் முழுமையாக இதில் ஈடுபட்டு முதலமைச்சர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய வேண்டுகோளை எடுத்து எல்லோரும் இன்றைக்கி முழு முத நாளில் இப்போ வரையிலும் முழு வெற்றி பெற்றிருக்கிறது. எந்த விதமான நடமாட்டமும் இல்லை. அவர்கள் சுய கட்டுப்பாடோடு இப்போது இருக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதை தொடர்ந்து இதே மாதிரி இருந்தால் நிச்சயமாக கொரோனா கட்டுப்பாட்டுக்குள் வரும். கொரோனா வரக்கூடிய அந்த நோயை தடுப்பு நடவடிக்கைகளையும் இன்றைக்கு புறநகர் பகுதியில் இறங்கியிருக்கிறார்கள். எனவே வெகு விரைவில் இது தமிழகத்தினுடைய அத்துணை நடவடிக்கைகளும் இந்த மக்களை காப்பாற்றக்கூடிய அந்த பணியிலே மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
சார், இந்த madurai மாநகர் பகுதியில் மக்களுக்கு இந்த காய்கறிகள் கிடைக்கிறதுக்கு மாநகராட்சி சார்பில் இந்த நடமாடும் காய்கறி விற்பனை தொடங்கியிருக்கல சார், அதுக்கு வந்து எப்படி வரவேற்பு இருக்குது, எவ்வளோ வண்டிகள் அந்த காய்கறி விற்பனை செய்யப்படுது
இன்றைக்கு காய்கறி விற்பனையை காலையில் ஐந்து மணிக்கு மாநகராட்சியினுடைய மாநகராட்சியினுடைய ஆணையர் நம்முடைய பறவை மார்க்கெட்டுக்கு சென்று ஏறக்கால நூறு வாகனத்திற்கு மேலாக ஏற்பாடு செய்து மக்கள் மத்தியில் இன்றைக்கு சென்றிருக்கிறார். எனவே தேவை என்பது madurai மாவட்டத்தை பொறுத்தளவில் எந்த பொருளாக இருந்தாலும் அதற்கு இருக்கக்கூடிய வியாபாரிகள் அத்தனை வியாபாரி சங்கங்களும் முழு ஒத்துழைப்பை தந்திருக்கிறது. அதனுடைய பயண பணியை இப்போதுதான் ஆரம்பித்து முடித்துவிட்டு வந்திருக்கிறார் ஆணையாளர். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரை பொறுத்தளவில் இன்றைக்கு மேலூரில் அந்த வட்டார மருத்துவமனையும் ஆய்வு செய்துவிட்டு அவர் ஆய்வுப் பணிகளை அவர் சென்று கொண்டிருக்கிறார். எனவே அத்தனை அதிகாரி பெருமக்களும் இப்போது ஆய்வில் இருக்கிறார்கள். காவல்துறையை பொறுத்தளவில் முழுமையாக ஈடுபட்டு தேவையில்லாமல் யாரையும் நடமாட்டமும் இல்லை. அந்த மருத்துவம் மட்டும்தான் அனுமதி பெற்றிருக்கிறது என்பதை நீங்கள் பத்திரிகை துறை நண்பர்கள், அதை போல தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாம் இதை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் தான் மக்கள் மத்தியிலே இதை இன்னும் வெளிப்படையாக மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்பது என்னுடைய எங்களுடைய முதல்வருடைய வேண்டுகோளும் கூட, அவருடைய அறிக்கையும் கூட. இதை நிச்சயமாக மா மக்கள் இப்போது ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். வெகு விரைவிலே இந்த கொரோனா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும் என்று தெரிவிக்கிறேன்.
சார்? சாமானியர்களுக்கு குறைந்த
முதல்வரே சொல்லியிருக்கிறாங்க, அப்படி விற்றா நடவடிக்கை எடுக்கப்படும் இருக்காங்க. ஆணையாளர்கள் அது எங்களுக்கு கவனத்திற்கு வந்தால் கடையாக இருந்தால் உடனே சீல் வைப்போம் இருக்காங்க. அது வியாபாரிகளை பொறுத்தளவில் நிச்சயமாக அதுக்கு முழு ஒத்துழைப்பு தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு விலைவாசியை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அதை சாமானிய மக்களும் பெறக்கூடிய வகையில் தான் நிச்சயமாக இருக்கும். அப்படி ஒரு தகவல் உங்களுக்கு வந்தால் அதை உடனடியாக ஆட்சியரிடத்திலேயோ ஆணையரிடத்திலோ எங்களிடத்திலே தெரிவிங்க. அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.